Very good afternoon to all. So நம்ம என்ன எஸ்ஆர்பி மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி, ஸோ இந்த இரண்டு போட்டித் தேர்வுகளுமே இந்த மாதத்தில் வந்து நடந்தது. போன வாரம் ஒரு தேர்வும் இந்த வாரத்தில் இறுதியில் ஒரு தேர்வும் வந்து நடந்தது. இந்த ரெண்டு எக்ஸாமினேஷனுமே கிட்டத்தட்ட வந்து தோராயமாக டிஆர்பி பொறுத்தளவுக்கு ஒரு 50,000 பேரும் எஸ்ஆர்பி பொறுத்தளவுக்கு ஒரு 20,000 பேரும் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குயிக்கான அப்டேட் அப்படின்றது நமக்கு வந்து கிடைக்கும். கம்மியான தேர்வுகள் எழுதியிருக்கிறதுனால ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது நமக்கு ஒரு 15 டேஸ்க்குள்ளாரே வந்து கிடச்சிரும். அப்படி தான் அந்த தேர்வு நோட்டிஃபிகேஷன் இன்டிமேஷனில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம அனலிசிஸ் பண்ணி பார்க்கும்போது டிஆர்பியினுடைய தேர்வு முடிவுகளும் எஸ்ஆர்பியினுடைய தேர்வு முடிவுகளும் ஒரு வீக் டிஃப்ரெண்ட்டில் வந்து வெளியாகலாம். 2021 அந்த டைமிங்கில் 20லலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த முறையும் அதே மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு அதில் என்ன நடந்தது, ஸோ என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருந்தாங்கன்றதில் நம்ம ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. எஸ்ஆர்பியினுடைய ஃபைனல் ஆன்சர் கீயும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் கீ சேலஞ்ச் பண்ண சொல்லியும் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்றோடு அந்த கீ சேலஞ்சுக்கான டேட்டு முடியுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் நாளைக்கும் முடியுது. ஸோ கீ சேலஞ்ச் பண்ணுறவங்க இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணாலும் ஓகே, இல்லை யாராவது ஒரு நபர் பண்ணாலுமே அத்தனை மாணவர்களுக்கும் அதுக்கான கிரெடிட்ஸ் அப்படின்றது வந்து கிடைக்கும். ஸோ இண்டிவிஜுவலாக பண்ணணும் அப்படின்ற ஒரு நீட் வந்து கிடையாது. ஸோ கரெக்டாக வந்து ப்ராப்பராக ஒரு இன்ஸ்டியூஷனோ இல்லை வந்து ஒரு கேண்டிடேட்டோ வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கரெக்டாக அந்த ப்ராப்பரான மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து அனலிசிஸ் பண்ணிவிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் அந்த கீ சேலஞ்ச் பொறுத்த அளவுக்கு. ஸோ மிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த கீ வச்சு எல்லோரும் ஓரளவுக்கு இவ்வளோ தான் மதிப்பெண்கள் வருதுன்றதை வந்து தோராயமாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன்ஸ்ன்றதை நான் வந்து எப்போவுமே வந்து வீடியோ போட்டது கிடையாது. ஸோ இந்த கட் ஆஃப் வரும், இந்த டிஸ்ட்ரிக்ட் இவ்வளோ தான் கிடைக்கும், இது வந்து கிடைக்காதுன்ற ஒரு அனாலிசிஸ் வந்து நான் எப்போவுமே எந்த போட்டித் தேர்வுக்குமே வந்து சொல்கிறது கிடையாது. அது நம்ம எப்படி எதை வச்சு அனலைசிஸ் பண்ணோம்னா அந்த competition, so vacancies, number of vacancies எவ்வளோ பேர் காம்படேட் பண்ணுறாங்கன்றதை வச்சு தான் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து எஸ்ஆர்பி பொறுத்தளவுக்கு ஒரு 4 கேள்விகளுக்கு அவங்களே கிரேஸ் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழில் 2 கேள்விகளும், பொது அறிவு அந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டில் ஒரு கேள்விகளும் வந்து இது மார்க் வந்து அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க கிரேஸ் மார்க்கு. அது காமனாக எல்லாருக்குமே வந்து வரும். இது எப்படி வந்து மார்க் வந்து என்டர் பண்ணுவாங்க, ஸோ இன்டர்வியூக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் போடுவாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தற்சமயத்துக்கு இப்போ இந்த ரிசல்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து விட்டுருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத தொடக்கத்தில் வந்துருந்தது. இந்த மாத தொடக்கத்துலனா நோட்டிஃபிகேஷன் வந்த டைமிங்கில் சொல்கிறேன். ஸோ ஆகஸ்ட் மந்தில் விட்டுருந்தாங்க. அதற்கு பிறகு 1 மந்தில் எக்ஸாமினேஷன், அக்டோபர் மந்தில் எக்ஸாமினேஷன் சொல்லியிருந்தாங்க. 1 மந்த் அப்ளை பண்ணுறதுக்கான டைமும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய தேதி வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி, அதாவது டிஆர்பி பொறுத்தளவுக்கு இந்த 11ஆம் தேதி வந்து நடந்தது. எஸ்ஆர்பி வந்து அதற்கு முன்னதாக 5ஆம் தேதி வாக்கில் வந்து நடந்தது. ஸோ இந்த ரெண்டு தேர்வுகளுமே முன்கூட்டி நடந்தது எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷன். அதனுடைய ரிசல்ட்டும் டிஆர்பி ரிசல்ட்ஸும் வந்து 1 வீக் டிஃப்ரெண்ட்டில் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த இன்டிமேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு டிஆர்பியினுடைய தேர்வு வந்து 12/10 அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துருக்காங்க. ரேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமினேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு நடந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் தேதி வந்து நடந்தது, ஒரு நாள் முன்னாடி வந்து நடந்துச்சு.
இதனுடைய எக்ஸ்பெக்டேஷன் படி கரெக்டாக ஒரு 10 நாளில் RESULTS அப்படின்றத வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Written test for results publication சொல்லி கொடுத்துருக்காங்க. Downloading for interview hall ticket. So interview வந்து இந்த மாத இறுதியிலே நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இதை கொடுத்துருக்காங்க. ஆனால் நவம்பரில் தான் வந்து இன்டர்வியூ நடக்கும். ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளார RESULTS அப்படின்றது வந்துடும். இன்டர்வியூ வந்து நமக்கு நவம்பர் மாத தொடக்கத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபைனலாக வந்து நவம்பருக்குள்ளேயே இந்த ப்ராசஸ் அப்படின்றது எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதை பொறுத்தளவுக்கு நமக்கு டிஆர்பி பொறுத்தளவுக்கு மாவட்ட வாரியாக நம்பர் ஆஃப் கேண்டிடேட்டுடைய எண்ணிக்கை, அதே மாதிரி தேர்வு எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை வச்சு தான் அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன்ன்றது வரும். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் மார்க்கை வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. டேரெக்டாக செலெக்ஷன் லிஸ்ட் தான் விடுவாங்க. ஸோ இந்தந்த தேர்வுகள் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டனுடைய செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டு மட்டும் தான் வெளியிடுவாங்க. அதற்கு பிறகு தான் இன்டர்வியூ நடத்திட்டு அந்த இன்டர்வியூ மதிப்பெண்களும் ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்களும் ஃபைனலாக ரிலீஸ் பண்ணுவாங்க. யாரெல்லாம் ரிட்டனுக்கு போனாங்க, அதாவது இன்டர்வியூக்கு போனாங்களோ அவங்களுடைய மதிப்பெண்கள் மட்டும்தான் வரும். ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே ரிஜெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ மார்க் எடுத்தாங்கன்றது வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் 2023 லாஸ்ட்டாக அந்த டிஆர்பியில் வந்து பண்ணாங்க. இந்த முறையும் அது மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து வெளிப்படைத்தன்மை அப்படின்றது ரிட்டன் எக்ஸாமினேஷன் எல்லாருக்கும் தெரியணுன்றதான் ஸ்டூடெண்ட்ஸுடைய பெரிய கருத்தாக இருக்குது. ஆனால் இவங்க ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஃபைனல் இன்டர்வியூ முடிகிற வரைக்கும் ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்களை வந்து விட மாட்டாங்க. அது ஒரு கன்சாலிடேட் பண்ணி அந்த ரெண்டு மதிப்பெண்களையும் கன்வெர்ட் பண்ணி தான் வந்து உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட்ஸாக வந்து விடுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம ரிசல்ட்ஸை தெரிஞ்சுக்கலாம். ஸோ போன முறையெல்லாம் அப்படி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த முறையும் அதே மாதிரி தான் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. இந்த டிஆர்பி பொறுத்தளவுக்கு இதுதான் வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்ன்றதை இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த மாத இறுதியில் இந்த டிஆர்பியினுடைய முடிவுகளும் எஸ்ஆர்பியினுடைய முடிவுகளும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்டர்வியூக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்த ஒரு 10 டேஸ்க்குள்ளார அடுத்த கட்டமாக வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அப்போலேருந்தே இன்டர்வியூக்கான கைடன்ஸ் அப்படின்றத நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டிஆர்பி எக்ஸாமினேஷன், எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷன் இந்த வருஷத்தில் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இனிமேல் அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வருதுன்றதை நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.